நாள்ல வச்சுக்கலாம். அந்த நாள்ல தான் வைக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. அது மாதிரி தள்ளாத வயதுடையவர்கள் அவர்கள் நோன்பு வைக்காமல் வசதி இருக்குமானால் ஒரு ஏழைக்கு உணவளிக்கலாம். ஒரு நோன்புக்கு பதிலாக ஒரு ஏழைக்கு உணவு, வசதி இல்லாட்டி அதை விட்டுறலாம். இப்படி விதிவிலக்கானவர்கள் Islam த்தினுடைய எல்லா கடமைகளுமே சக்திக்கு உட்பட்டு தான். சக்தி இல்லைன்னா அவ்வளவுதான். அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் தான் Islam ங்கிறது. கர்ப்பிணி பெண்ணு நோன்பு வைக்கிறது அவங்களுக்கு மார்க்கத்துல சலுகை இருக்குது, வைக்காம இருக்கலாம். ஆனா பிறகு வைக்கணும்.
கோடிஃபிகேஷன் ஆஃப் இஸ்லாமிக் லா, இஸ்லாமிய தனிநபர் சட்டம் என்னதான் சொல்லுது அப்படிங்கறத பத்தி நீங்க இங்க ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க. கோழிக்கோட்ல ஒரு மாதிரி, டெல்லியில ஒரு மாதிரி, அகமதாபாத்ல ஒரு மாதிரி. அதனால இந்தியா முழுவதற்கும் பொருந்தக்கூடிய இஸ்லாமிக் தனிநபர் சட்டத்தை வரையறுப்பதற்கான ஒரு ஏற்பாட்டுக்கான முன்முயற்சியை உங்களுடைய ட்ரஸ்ட் எடுக்குமா?
அதாவது முதலாவது அவங்களுடைய ஒரு மனக்குறை, அது கேள்வின்னு கூட சொல்ல முடியாது. இந்த சமுதாயத்தின் மீது உள்ள ஒரு ஆதங்கத்துல ஒரு தங்களுடைய மனக்குறையை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது இஸ்லாமிய சட்டம் என்பது கேரளாவில் உள்ளவங்க அவங்க ஒரு மாதிரியா சொல்றாங்க, தமிழ்நாட்டில் இவங்க ஒரு மாதிரியா சொல்றாங்க, இந்த மௌலவி இப்படி சொல்றாரு, அந்த மௌலவி அவர் ஒரு மாதிரியா சொல்றாரு. வரையறுக்கப்பட்டதாக இஸ்லாமிய சட்டம் ஒண்ணும் இல்லையா, ஏன் இப்படி ஆளுக்கு ஆளு வியாக்கியானம் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு கேள்வி. அப்படி இருக்குமானால் ஒன்றுபடுத்தி ஒரே மாதிரி வியாக்கியானம் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை உருவாகக்கூடாதா இன்னும் நல்லா கேட்கிறாங்க. இது குறிப்பா முஸ்லீம் சகோதரர்கள் கண்டிப்பா கவனிக்க வேண்டிய அம்சம். அதான் Islam த்தை பொறுத்த வரைக்கும் திருக்குரான் கடவுளுடைய வேதம்னு நாங்க நம்புறோம். நபிகள் நாயகத்தினுடைய அறிவுரைகள், பொன்மொழிகள், இந்த ரெண்டும் தான் முஸ்லிம்களுடைய அரசியல், சமூக, பொருளாதார சட்டத்திட்டங்கள். அதுல எல்லாமே தெளிவாக சொல்லப்பட்டிருச்சுங்க. திருக்குர்ஆன்ல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் அதுல சொல்லாத ஒன்று ரெண்டு இருக்குமானால் நபிகள் நாயகம் தங்களுடைய விளக்கத்தின் மூலமாக சொல்லிட்டாங்க. இன்றைக்கு ஷரியத்து சட்டம் என்று இந்த நாட்டில் அங்கீகரிக்கப்பட்டிருப்பது திருக்குர்ஆனுடைய விளக்கம் இல்லை, நபிகள் நாயகத்தினுடைய அறிவுரையும் இல்லை. வேற என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமிய சட்டம் என்னை மாதிரி ஒருத்தர் அவரா எழுதுவார், அந்த புத்தகங்களை தான் ஷரியத் சட்டம்னு இந்தியாவில் ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம் ஷரியத் சட்டங்கிறாங்களே அதை தான் ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப மனிதர்கள் எழுதின புத்தகங்களை என்னை மாதிரி உங்களை மாதிரி மனிதர்கள் எழுதினதை ஏத்துக்கிறோம்னு வரும் பொழுது நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, 40 வரும், 4 வரும், 4000 வரும். அது எப்படி இருக்கணும் இஸ்லாமிய சட்டம் கேட்டா, ஒரு நாள் ஒரு இஸ்லாமிய சட்டம் நான் ஒண்ணு சொல்றேன், Quran ல இருந்து அதுக்கு சான்றை எடுத்து காட்டணும், எந்த குழப்பம் அல்லது ப்ராஃபட் இப்படி சொன்னாங்க, முகமது நபி இப்படி சொன்னாங்கன்னு எடுத்து காட்டணும், அப்ப குழப்பம் வந்திருக்காது. இவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, எங்க ஆளுக்கு அந்த ஷாபின்னு ஒரு அறிஞர் இப்படி சொன்னாரு, ஹனபின்னு ஒரு அறிஞர் இப்படி சொல்லியிருக்காரு, இந்த அறிஞர் அப்படி சொல்லியிருக்கிறாரு, இப்படியே அறிஞர் சொன்னார் அறிஞர் சொன்னார்னு சொல்லி எங்க சமுதாயம் வந்து Quran ஐயும் நபி வழியையும் பின்னுக்கு தள்ளிட்டு இப்படி எல்லாம் போனதுனாலதான் இந்த மாதிரி காலிகேட்ல ஒரு சட்டம், வேலூருக்கு ஒரு சட்டம், தேவபந்துக்கு ஒரு சட்டம் உண்டாயிருக்குது. இதுல அந்த சகோதரி அவர்கள் கேட்கிறாங்களே, அதுல முஸ்லிம்களுக்கு இன்னைக்கு பாடம் இருக்குது. அவங்க அப்படி கேட்கிற அளவுக்கு நம்முடைய நிலைமை வந்து வண்டவாளம் வந்து தண்டவாளத்தில் ஏறுச்சுன்னு பாருங்க. அந்த மாதிரி உங்களுக்குள்ள இவ்வளவு வேறுபாடுகளை உண்டாக்கி வச்சிருக்கிறீங்க. எதனால? எவன் சொன்னாலும் கேட்கிறது. Islam என்பது Quran ல எடுத்து காட்டியா? நானே சொல்றேன், Islam த்தின் பெயரால ஒன்றை சொன்னேன்னா Quran ல இருந்து காட்டுங்கன்னு கேட்கணும். நாங்க இந்த முயற்சியில, எந்த முயற்சியில அறிஞர்கள் சொன்னார்கள், மூலவிகள் சொன்னார்கள், முல்லாக்கள் சொன்னார்கள் என்பதிலிருந்து இந்த மக்களை மீட்டெடுத்து Quran இல் இருந்து சொன்னதை மட்டும் கேளுங்கள், நபிகள் நாயகம் சொன்னதை மட்டும் கேளுங்கள் என்று 15 ஆண்டு காலமாக நாங்கள் இந்த இயக்கம் நடத்தி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். பல லட்சக்கணக்கான மக்களை இதன் கீழ் ஒன்று திரட்டி இருக்கிறோம். இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுவதற்காக எங்க சமுதாய மக்கள்னாலே நான் வெட்டப்பட்டேன். இதே மாதிரி ஒரு மேடையில் வைத்து அது கழுத்துக்கு வந்தது கையோட போச்சுங்கிற மாதிரி அருவாள மேடையில் வந்து வெட்டினாங்க இதுக்காக வேண்டிய. அதுக்கு பிறகும் நாங்கள் தைரியமாக எங்கள் மத்தியில இந்த மூட நம்பிக்கைகள்ல இருந்து விடுபட்டு Quran ல இருந்து நபிகள் நாயகத்தினுடைய வழியிலிருந்து சிந்திப்பார்களே ஆனால் இப்படி மோசமானவர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதை, இவ்வளவு கொடுமைகள் நடக்காது என்பதற்காக வேண்டி 15 ஆண்டு காலமாக பல ஊர்களில் பள்ளிவாசலுக்குள்ளே வச்சு 2000 பேர் சேர்ந்து என்னை ஒரு ஆள் அடிச்சாங்க. லெப்பக்குடிக்காடுங்கிற ஊர்ல, மேலப்பாளையங்கிற ஊர்ல அதே மாதிரி பண்ணாங்க. நாகூர்ல தர்காவுக்கு முன்னாடி நின்று நாங்கள் பேசும் பொழுது டீப் லைட்டுகளால் அந்த சேர்களால் அடிக்கப்பட்டு முத்துப்பேட்டையில நாங்கள் தாக்கப்பட்டோம். 15 ஆண்டு காலத்துல நாங்கள் தாக்குதலுக்கு உள்ளான எங்க சமுதாயத்தினால ஒரு 200க்கு மேல இருக்கும். அவ்வளவுக்கும் பிறகு இன்றைக்கு மக்களை தட்டி எழுப்பி பெரிய விழிப்புணர்ச்சி இன்னைக்கு ஏற்பட்டிருக்குங்கிற மறுக்க முடியாது. இன்னும் அதற்காக எங்களை அர்ப்பணித்து சகோதரி அவர்கள் சொன்ன மாதிரி ஒரே மாதிரியான ஒரு Quran சொல்லக்கூடிய சட்டத்தின் பக்கம், நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய அந்த சட்டத்தின் பக்கம் எங்க சமுதாயத்தை திரட்டுவோம். அப்ப இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய நிலைமை இருக்காது. இந்த கொடுமைகள் நடக்குதுங்கல்ல, அந்த அவ்வளவு கேள்விகள் இருக்காது. அந்த நிலைமையை உருவாக்க நாங்கள் முயற்சி பண்ணுவோம். ஒண்ணு.
இன்னொரு கேள்வி, பொதுவாக இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம், இதற்காக உங்ககிட்ட ஏதாவது கோரிக்கைகள் இருக்கிறதா, திட்டங்கள் இருக்கிறதா, அதை பற்றிய இயக்கம் ஏதாவது நடத்துவதற்கு நீங்க திட்டமிட்டிருக்கீங்களாங்கிறது ஏற்கனவே கேட்ட கேள்வி.
ரெண்டாவது சகோதரிகள் கேட்டதும் கூட ஒரு கோரிக்கை தான், கேள்வி கேள்வின்னு சொல்ல முடியாது. அதாவது இந்த சமுதாயத்தினுடைய கல்வி, பொருளாதாரம், சமூக மாற்றத்திற்காக நீங்க இந்த முஸ்லீம் ட்ரஸ்ட் இதை நடத்துறீங்களே, நீங்க என்ன செய்ய போறீங்க, என்ன திட்டங்கள் வச்சிருக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. இந்த நாங்கள் இதனுடைய காரண காரியத்தை கண்டுபிடிச்சு முஸ்லிம்கள் இந்த அளவுக்கு பின்தங்கி இருப்பதற்கான முக்கியமான காரணத்துல ஒண்ணு, அவர்களுக்கு வந்து தனியான ஒரு ரிசர்வேஷன் இல்லை. அப்படி ஒரு கோட்டா கிடைக்குமானால் கம்பல்சரியா வந்து குறைந்த மார்க் எடுத்தாலும் எப்படியாவது போய் சேர்ந்து படிச்சிருவாங்க. அவங்க மற்ற சமுதாயத்துல போட்டி போட முடியல. ஏன்னா தகப்பன் படிச்சிருந்தா மகன் வந்து கொஞ்சம் தகுதி கூடுதலாக வர முடியும். தகப்பன் வீட்டுல பாடம் சொல்லிக் கொடுப்பான், என் மகனுக்கு நான் சொல்லிக் கொடுக்க முடியாது. இதுதான் என்னுடைய நிலைமை. அவன் எந்த அளவுக்கு தரமான மார்க் எடுக்க முடியும், அவன் எப்படி மற்றவர்களோட போட்டி போட முடியும்? தலைமுறை தலைமுறையா படிக்கிறவர்களோட 50 வருஷம் படிக்காத ஒரு சமுதாயத்தினால கண்டிப்பா போட்டி போட முடியாது. அப்படிங்கிறதுனால கொஞ்ச காலத்துக்கு எனக்கு ஒதுக்கீடு கொடுங்கப்பா, தனியா ஒரு 5% கொடுங்க, அதுலயாவது படிக்கட்டும்னு அதற்காக வேண்டி ரிசர்வேஷனுக்காக வேண்டி நாங்கள் விரிவான ஏற்பாடுகளும் போராட்டங்களும் நாடு தழுவிய இயக்கங்களும் நடத்தி கொண்டிருக்கிறோம். படிக்கிறதுக்கு எங்களுக்கு இடம் தாங்க, சுதந்திரத்துக்காக வேண்டி நாங்கள் படிப்பை பாவம்னு சொல்லி ஒதுக்கணும் ஒரு சமுதாயம் அப்படின்னு கேட்கறதுக்காக வேண்டி நாங்கள் முதல் திட்டம் அது பண்றோம். ரெண்டாவது என்ன பண்றோம்னு கேட்டா, எங்களுடைய கிளைகள் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் 3 லட்சம் உறுப்பினர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க, 20 லட்சம் ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் மூலமாக இந்த நுழைவுத் தேர்வுல இருந்து ஒவ்வொரு தேர்வுக்கும் சிறப்பாக டியூஷன் சிறப்பு வகுப்புகள் எடுத்து இந்த சமுதாயத்துக்கு கொஞ்சம் எஜுகேஷனுக்கு நீங்க பாடுபடுங்க, ஒவ்வொரு பகுதியிலையும் சிறப்பாக டியூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை முன்னேற்றுவதற்காக வேண்டி நாங்கள் எல்லா கிளைகளுக்கும் போன ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கூடிய செயற்குழுல தீர்மானம் போட்டு எல்லா கிளைகளுக்கும் நாங்கள் சுற்றறிக்கை அனுப்பி இருக்கிறோம். அதுபோக எங்க சமுதாயத்தில் உள்ள மக்கள்கிட்ட நிதி திரட்டி படிக்க திறமை இருந்தும் பணம் கொடுத்து தான் படிக்க முடியுங்கிற ஒரு நிலைமை இன்னைக்கு இருக்குது. அப்படிப்பட்டவர்களுக்காக வேண்டி நாங்கள் உதவுவதற்காக வேண்டி தனியாக ஒரு ட்ரஸ்ட் அமைத்து அதன் மூலமாக நிதி திரட்டுவதற்காக அறிவிப்பு கொடுத்திருக்கிறோம். இந்த அறிவிப்பின் மூலமாக சில நூறு பேர்களையாவது எங்களுடைய செலவில் நாங்கள் வந்து தரமானவர்களை படிக்க வைக்குவோம், அதற்கு ஏற்பாடு செய்யோம். பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு திட்டத்தை நாங்கள் இப்போதைக்கு சிந்திக்கல. நாங்க வந்து இந்த ஆன்மீக விஷயத்துல 15 வருஷமாக பாடுபட்டாலும் இந்த சமூக அரசியல் நிலைமையில ஒரு 3 ஆண்டுகளாகத்தான் நாங்கள் இறங்கி இருக்கிறோம். அந்த வகையில அதையும் நாங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்வோம். இன்னும் மேம்படுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் செய்வோம் என்று சொல்லிக் கொள்கிறேன்.
வன்முறையை பற்றி Islam என்ன சொல்கிறது? ஏன்னா சமீபத்துல கோவையில நடந்த வெடிகுண்டு வெடிப்பு, இதுல எங்களுடைய ஜனநாயக மாதர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குண்டு வெடிப்புக்கு முன்னால நடந்தது பாருங்க, இந்துத்துவ சக்திகளுடைய வன்முறை, அதையும் நாங்க வன்மையா கண்டிச்சோம். இன்னும் சொல்ல போனா அங்க வந்து சோபா டெக்ஸ்டைல்ஸ், நான் யூனியன் வங்கியில வேலை செய்யறேன், சோபா டெக்ஸ்டைல்ஸ் எங்களுடைய வாடிக்கையாளர். அதனால அந்த மாதிரியான ஏராளமான கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டது, நாசமாக்கப்பட்டது, மருத்துவமனை வளாகத்திலேயே முஸ்லிம் இளைஞன் உயிரோடு கொளுத்தப்பட்டது. இந்த மாதிரியான மனிதாபிமானமற்ற செயல்களை நாங்க வன்மையா கண்டிச்சோம். அந்த போலீஸ்காரர் செல்வராஜ் கொலையை ஒட்டி நடந்திருக்கக்கூடிய வெறியாட்டம், அதையும் நாங்க கண்டிச்சோம். அதுக்கு பிறகு பிப்ரவரி 14ஆம் தேதி நடந்த வெடிகுண்டு சமாச்சாரத்துல ரெண்டு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். ஒண்ணு, பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்கள், கைகால் இழந்தவர்கள், உயிரிழந்தவர்களையும் நாங்க போய் பார்த்து ஆறுதல் சொன்னோம். ஆனா அதோட நாங்க நிறுத்தல. முஸ்லிம் தீவிரவாதிகள் செய்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கையினால கோயமுத்தூர்ல இருந்த மற்ற அப்பாவி இஸ்லாமிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டார்கள்ங்கிறது எங்களுக்கு தெரியும். எந்த ஒரு அரசியல் கட்சியும் உள்ள போறதுக்கு முன்னாலேயே திருமால் வீதிக்கும் கோட்டமேடுக்கும் உள்ள போனது வந்து ஜனநாயக மாதர் சங்கம் தான். திருமால் வீதியில போய் பார்த்த போது